தொடவே கூடாத படுத்திருக்கும் மூணு பெருமாள் சிலைகள். உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னா கோவிந்தான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல திருச்செந்தூர்ல இருக்க பெருமாள் சிலை. இங்க இருக்கிற பெருமாள் சிலையை தொட்டோம்னா நிழல் நோய் தாக்கி இறந்து போயிடுவாமா. ரொம்ப மர்மமான சிலையா இருக்கு இந்த திருச்செந்தூர் பெருமாள் சிலை. அதன் காரணமாகவே அந்த சன்னதியை இப்போ பூட்டி வச்சிருக்காங்க. ஆமா, அந்த சன்னதியை திறக்கிறதே கிடையாது. ரெண்டாவது, கேரள எல்லையில இருக்கும் பைரவர் பாதுகாக்கும் ஒரு பெருமாள் சிலை. பைரவரே சிலையை பாதுகாக்கிறாருன்னா அது எவ்வளோ அமானுஷ்யமான சிலையா இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு துறவி கொல்லப்பட்டாராமா. அவரோட ஆன்மா அந்த பெருமாள் சிலையை சுற்றிக்கிட்டு இருக்காமா. ஸோ அந்த பெருமாள் கோவிலையும் சுற்றிட்டு இருக்காமா. அதன் காரணமாகவே அந்த பெருமாள் கோயிலை ஏதோ ஒரு நாள் தான் திறப்பாங்க. திறந்தாலும் கைப்படாமல் அந்த சிலையை சுத்தம் பண்ணி கைப்படாமல் தான் பூஜை பண்ணுவாங்களாமா. இந்த சிலை உருவான விதமே ஒரு வித்தியாசமான கதையில் தான் இருக்குது. உறைஞ்சு போன பொருட்கள், இந்த உறைஞ்சு போன ஆட்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உறைஞ்சு போன ஒரு பொருளால் உருவானது தான் இந்த பெருமாள் சிலையே. மூணாவது திருவடிகை பெருமாள். இந்த பெருமாள் தாமரை மலர் மேலே படுத்திருப்பாரு. இந்த பெருமாளை நரபலி சுத்தி கொண்டிருக்கிறதா ஒரு மித்து இருக்கு. இந்த பெருமாளை தொட்டுட்டு வீட்டுக்கு போனோம்னா நமக்கு ஏதாவது நரபலியோ இல்லை நமக்கு சார்ந்தவங்களுக்கு யாராவது நரபலியோ நடக்கும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மித்து இருக்கு.